பெண் பிள்ளைகளை உயர்கல்வி வரை படிக்க வைக்க வேண்டும். கொத்தங்குடி ஊராட்சியில் நடைபெற்ற சட்ட விழிப்புணர்வு முகாமில் சார்பு நீதிபதி பேச்சு. தஞ்சாவூர் மாவட்ட சட்டப்பணிகள் ஆணைக்குழு, திருவையாறு வட்ட சட்டப்பணிக்குழு மற்றும் கொத்தங்குடி ஊராட்சி மன்றம் இணைந்து நடத்திய சட்ட விழிப்புணர்வு முகாம் உதாரமங்கலம் கிராமத்தில் நடைபெற்றது. முன்னதாக பள்ளி அருகே மரக்கன்று வழங்கும் நிகழ்ச்சியும் நடைபெற்றது. தொடர்ந்து நடைபெற்ற சட்ட விழிப்புணர்வு நிகழ்ச்சிக்கு அம்மாப்பேட்டை ஒன்றிய குழு தலைவர் கே வி கலைச்செல்வன், மாவட்ட கவுன்சிலர் ராதிகா கோபிநாத் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். கொத்தங்குடி ஊராட்சி மன்ற தலைவர் வழக்கறிஞர் பழனி அனைவரையும் வரவேற்று பேசினார். மூத்த வழக்கறிஞர் வடிவேல் சட்ட விழிப்புணர்வு குறித்து பேசினார். இதில் மாவட்ட சட்டப்பணிகள் ஆணைக்குழுவின் செயலாளரும் சார்பு நீதிபதியுமான இந்திரா காந்தி கலந்து கொண்டு பொதுமக்களிடமிருந்து பல்வேறு கோரிக்கை மனுக்களை பெற்று தலைமையுரையாற்றினார்.
பண்ணணும். ஃபர்ஸ்ட் நம்மளாம் படிக்கணும். பெண் குழந்தைகளை ஃபர்ஸ்ட் படிக்க வைக்கணும். பெண் குழந்தைகளை படிக்க வைக்கிறதுக்கு நிறைய சட்டங்கள் இருக்கு. ரைட் டு எஜுகேஷன் ஆக்ட் கம்பல்சரியா வந்து இப்போ நீங்கள் இந்த ஊர்ல வந்து நாலு ஸ்கூல் பெண் குழந்தைகளை வந்து நல்லா படிக்க வைக்கணும் ஃபர்ஸ்ட். அதை வந்து என்னோட வேண்டுகோளாக கேட்டுக்கிறேன். ஆண் குழந்தைகளை மட்டும்தான் படிக்க வைக்கிறீங்க, பெண் குழந்தைகளை இந்த காலத்துலேயும் வந்து படிக்க வைக்கிறது இல்லை. அது ஒன்று. அப்புறம் எயிட்டீன் இயர்ஸ்க்கு முன்னாடியே கல்யாணம் பண்ணி தர்றீங்க, அதுவும் பண்ணக்கூடாது. அடுத்து கல்யாணம், வரதட்சணை யார்?